சாதி பெருமிதம் பேசினாதான் அது சாதி கட்சி.
ம்.
சாதி ஒழியணும்.
இல்ல நீங்க சொல்லல, சுற்றி இருக்க அஜிரா.
நான் நான் சொல்றேன், வெளியில வெளியில சொல்றாங்க.
ஆ. ம்.
நாம வந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைங்கிறத பிரதானமான முதன்மையான ஒரு கொள்கை முழக்கமா வச்சிருக்கிறோம்.
விடுது. ம்.
அதனால சாதி அடிப்படையில எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது, சாதி அடிப்படையில எந்த விதமான பெருமைகளும் பேசக்கூடாது. இதுதான் நம்ம வந்து பேசுறோம். இப்ப கட்சியை வந்து ஒரு குறிப்பிட்ட என்ன பார்த்து என்ன என்ன அடையாளம் பார்த்து ஒருத்தன் வந்து கட்சியில சேர்றான். அவனை என்ன சாதின்னு பார்த்தா தலித்தா இருக்கிறான். அவன் வரல, அவன் ஒதுங்கி போறான். அவன் என்ன சாதின்னு பார்த்தா தலித் அல்லாதவனா இருக்கிறான். இதுக்கு நானா பொறுப்பேற்க முடியும்? அவன் ஏன் என்கிட்ட வரல? நான் ஓப்பன் ஃபார் ஆல் தானே ஒதுக்கி வச்சிருக்கிறேன்.
ம்.
நீ ஏன் என்கிட்ட வரல? என்ன காரணம் உனக்கு? நீ என்ன எதிர்பார்க்குற என்கிட்ட? எனக்கு என்ன பேச தெரியாதா, எழுத தெரியாதா, சிந்திக்க தெரியாதா, செயல்பட தெரியாதா, அல்லது சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ண தெரியாதா, உன் பிரச்சனைக்காக போராட தெரியாதா?
தெரியாது.
இப்போ என்ன தகுதி, நீ வேற என்ன தகுதி எதிர்பார்க்குற? அப்போ உனக்கு வந்து திருமாவளவன் தலைமை ஏற்றுக்கிறதுல ஏதோ ஒரு நெருடல் இருக்கு, ஒரு தயக்கம் இருக்கு. அதுதான் சாதி புத்தி. அப்போ உன்கிட்ட இருக்கிற சாதி புத்தியால தான் இந்த இயக்கம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான இயக்கமா இன்னமும் தேங்கி நிற்குது.
கட் ஆ ஆ தெரியும்.
நீ சாதி பார்க்காதவனா இருந்தா திருமாவளவன் தலைமை எனக்கு பெஸ்ட், நான் ஒரு தலைமை ஏத்துக்கிறேன், அவர் பேசுற அரசியலை பேசுறேன் அப்படின்னு உன்னால வர முடியுமே? எத்தனை பேர் வேற கட்சியில இருந்து வெளியேறவன் இன்னொரு கட்சி தான் போறானே தவிர யாரும் விசிகேக்கு வர்றதில்லை.
இல்ல, ஆனா பெருவா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் வளர்ச்சி பத்து வருஷத்துல விசிக.
நான் தொடக்கத்துல இருந்து சொல்றேன், இப்ப இன்ன இன்னைக்கு இருக்கிற மாற்றங்களுக்கு ஒரு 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 அது வந்து ரொம்ப நெக்லிஜிபிள் தான்.
ஆ ஆமா
அது வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா சொல்ல முடியாது.
ஆமா ஆமா.
அப்போ உனக்கு என்ன தயக்கம்ன்ற, திருமாவளவன் தலைமையை ஏற்றுக்கொள்வதில் உனக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லுங்க. ஏதாவது எனக்கு வந்து ஒரு ஒரு டிசிப்ளின் இல்லையா, அல்லது என்னுடைய கேரக்டர் உனக்கு பிடிக்கலையா,
கருத்தியல் இல்ல, கொள்கை இல்லையா, அப்படி ஏதாவது கேட்கலாம்.
கொள்கை இல்லையா, என்ன என்ன உனக்கு பிடிக்காத விஷயம் இருக்கு சொல்லுங்க. ஆறு மணிக்கு மேல என்ன குடிச்சிட்டு படுக்கிறவனா நான்? அல்லது வேற ஏதாவது தப்பு தாண்டி செய்யறேனா, அல்லது ஏதாவது வெளிப்படையான குற்றங்கள் ஏதாவது செஞ்சதா சொல்லுங்க. ஏதாவது கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுறேன்னா? எதுவுமே இல்லையே. எந்த குற்றச்சாட்டையும் என்னால் ஒன்று என் மீது உன்னால் சொல்ல முடியாது. சாதியை மட்டும்தான் சொல்ல முடியும். அல்லது திருமணம் ஆகாத இருக்கிறதுனால நீ ஏதாவது கற்பனையாக ஒரு கதையை தான், கட்டுக்கதையை தான் சொல்ல முடியும். வேற என்ன உன்னால சொல்ல முடியுது? என்ன தகுதியில நீ ஒப்பீட்டு அளவில் இங்கே இருக்கிற தலைவர்களில் திருமாவளவன் இந்த தகுதி குறைபாடு உள்ளவர், அதனால அவர் தலைமையை நான் ஏற்றுக்கலன்னு நீ சொல்ற சொல்லுவ. லிஸ்ட் அவுட் பண்ணுங்க, தலைவர்கள் பூரா போடுங்க. தலைவர்கள்ட்ட இந்த தலைவர்கிட்ட இந்த குணம் இருக்கு, இந்த தலைவர் இந்த குணம் இருக்கு, இந்த தலைவர்கிட்ட இந்த அப்ரோச் இருக்கு, திருமாவளவன்ட்ட இந்த அப்ரோச் இல்லைன்னு காட்டுங்க. அப்போ உங்ககிட்ட இருக்கிற சாதி புத்தியால இந்த இயக்கம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான இயக்கமா தேங்கி நிற்குது. இதுதான் என்னுடைய கருத்து.